கால பைரவரை வழிபடுவதால் பயம் நீங்கும், எதிரிகள் தொல்லை இருக்காது, செய்யும் தொழிலில் வெற்றி கிடைக்கும். கால பைரவர் சிவபெருமானின் அம்சம் என்பதால் அவரை வணங்குவது சிவனை வணங்குவதற்கு சமம். பொதுவாக செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் காலஷ்டமி மிகவும் விசேஷமானது. அன்று பைரவரை வழிபட்டால் நினைத்த காரியம் நடக்கும். கால பைரவருக்கு சிவப்பு நிற மலர்கள் மற்றும் இனிப்புகளை படைக்கலாம். அவருக்கு பிடித்த மந்திரங்களை சொல்லலாம். ஓம் கால பைரவாய நமஹா என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். கால பைரவரை வணங்குவது மிகவும் எளிது. தூய்மையான மனதுடன் அவரை நினைத்தாலே போதும். அவர் நம் கஷ்டங்களை நீக்கி சந்தோஷத்தை கொடுப்பார். இந்த நாளில் என்ன செய்யலாம்? காலையில் சீக்கிரம் எழுந்து குளிக்க வேண்டும். கால பைரவருக்கு சிறப்பு பூஜை செய்து நம் பாவங்களை மன்னிக்க வேண்டலாம். விரதம் இருக்கலாம். கால பைரவரின் கதையை படிக்கலாம். அவரது பெயரை சொன்னால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகும். கால பைரவர் கோவிலுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனை செய்யலாம். ஏழைகளுக்கு உணவு, உடை, பணம் தானம் செய்யலாம். கருப்பு நாய்களுக்கு உணவு கொடுக்கலாம். ஏனென்றால் கருப்பு நாய் கால பைரவரின் வாகனம்.